நபி அவங்க வந்து காற்றை விட வேகமாக சதக்கா செய்வாங்க. காற்று எந்த அளவுக்கு அடிக்குங்கிறது நமக்கு தெரியாது, ஆனா அதை விட நபி அவர்கள் அதிகமாக செய்வாங்கன்னா அப்ப ஒரு நோன்புக்கு பகரமாக அறுபது நோன்பு அவர்கள் கலா செய்ய வேண்டும் என்று ஷரியத்து கொஞ்சம் கடினமாக சொல்லுது. இல்ல இல்ல ஃபஜ்ருடைய பாங்கு சொல்றதுக்கு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் என்ன பண்றாங்க, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு டீ குடிக்கிறது, இந்த வேற ஏதாவது பழம், அந்த வாழைப்பழம் சாப்பிட்றது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மடக்கு மடக்குன்னு தண்ணி குடி. ரமலான் மாதத்தின் நோன்பு வைத்து இரவு நின்று தராவிகி தொழுகையை தொழுவாரோ அவர் முன் செய்த எல்லா பாவத்தையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகிறான். இதை விட இந்த சமூகத்துக்கு வேற என்ன வேணும்? யார் யாரெல்லாம் நோன்பு விடலாம் அப்படிங்கிறத வந்து அல்லாவே குரான்ல வந்து தெளிவாவே சொல்லிட்டான். ஃபமன் கான மின்கும் மரீலன் அவு அலா சஃபரின்.
நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. நான் உங்க yasar. நாளைக்கு பார்த்தீங்கன்னா Ramzan ஸ்டார்ட் ஆகுது. ஸோ Ramzan டைமில் எல்லாருமே நோன்பு வச்சிருப்போம், ஜக்காத் செய்வோம், அதிக அமல்களில் ஈடுபடுவோம். இது எல்லாமே நமக்கு முழுமையாக கிடைக்குதா அப்படின்னா அது கேள்விக்குறி தான். அதுக்கான வீடியோ தான் இதை. நம்ம அஜரத் கிட்ட கேட்டிருக்கோம், எந்த மாதிரி நோன்பு வச்சிருக்கப்ப இருக்கணும், என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணால் நோன்பு முறிஞ்சிரும், எதெல்லாம் பண்ணனா நோன்பு முடியாது அப்படிங்கிற வீடியோ தான் இது. இதை மறக்காம எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் நம்மள மாதிரியே தெரிஞ்சுக்கிட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ நீங்கள் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அஜித்துங்க அஸ்ஸலாமு அலைக்கும். அஜித்துங்க
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா அஜித்துங்க?
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையில் நல்லா இருக்கிறேங்க.
நாளைக்கு Ramzan ஸ்டார்ட் ஆகுதுங்க அஜித்துங்க.
ஆமா.
ஸோ எனக்கும் சில சந்தேகம் இருக்குது, பார்த்துட்டு இருக்க நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் சில சந்தேகம் இருக்குது. அதை உங்கள்கிட்ட கேட்டுட்டு போகலாம் தான் அஜித்துங்க வந்தேன்.
ம். சரி சரிங்க.
அஜித்துங்க, இப்போ நாளைக்கு நம்ம நோன்பு வைக்கிறோம். இந்த நோன்பு வந்து ஃபர்ஸ்ட்டாக வந்து யார் யாருக்கெல்லாம் கடமை கட்டாயம்?
ம். கடமைன்னு அல்லாஹ் வந்து யாருக்கு சொல்லியிருக்கிறா அப்படின்னா, ஷரியத்துல வந்து ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய புத்தி சுவாதீனம் உள்ள ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும், அதே மாதிரி வயது அடைந்திருக்கக்கூடிய ஆணுக்கும் பெண்ணுக்கும் இது கட்டாயமாக கடமையாக அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்திருக்கின்றார். கடமைகள் மொத்தம் ஐந்து கடமைகள் இஸ்லாம் சொல்லுது. நமக்கு தெரியும், கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு. அதுல வந்து மூணாவது கடமை தான் வந்து என்னது, நோன்பு. இந்த நோன்பு வந்து எல்லாத்தின் மீது கடமையாகுது. மேல் சொல்லப்பட்ட அந்த வயதுக்கு வந்த புத்தி சுவாதீனம் உள்ள ஆணுக்கும் பெண்ணுக்கும் இது அல்லாஹ் தஆலா கடமையாக்கி வைத்திருக்கிறான். இது யாருமே என்ன செய்ய முடியாது, அந்த கடமையிலிருந்து வெளியேற முடியாது. அப்படி வெளியேறினால் அந்த ஒரு முஸ்லீமாக, பரிபூர்ணமான ஒரு முஸ்லீமாக இருக்க முடியாது என்று மார்க்கம் வந்து சொல்லுகிறது.
அஜித்துங்க, இப்போ அடுத்த கேள்வி எனக்கு பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் நோன்பு விடுறதுக்கான அனுமதி இருக்குங்க அஜித்துங்க?
யார் யாரெல்லாம் நோன்பு விடலாம் அப்படிங்கிறத வந்து அல்லாவே குரான்ல வந்து தெளிவாவே சொல்லிட்டான். ஃபமன் கான மின்கும் மரீலன் அவு அலா சஃபரின், அதாவது ஒரு பிரயாணத்தை மேற்கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ, அல்லது வந்து கடுமையான நோய், உடலுக்கு வந்து ஒரு வியாதி இருக்குது, நோன்பு வச்சா உயிரே போயிருங்க ஒரு பயம் இருக்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு ஆணும் ஒரு பெண்ணோ என்ன செஞ்சுக்கலாம், நோன்பை விட்டலாம். ஒரு பிரயாணத்தில் செல்லக்கூடியவர்கள் நீண்ட தூர ஒரு பிரயாணம், கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டருக்கு என்ன செய்யக்கூடாது, நோன்பை விடக்கூடாது. அதெல்லாம் சரீரத்தில் இடம் கிடையாது. இதெல்லாம் இதுதானே பிரயாணம் அப்படின்னா நோன்பை விட்டுட்டு அப்படிலாம் சொன்னா அது மார்க்கத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது.
சரியத்துன்னு என்று நிர நிர்ணயம் செய்யக்கூடிய அளவை தாண்டி செல்லுகின்ற பொழுது நமக்கு களைப்பு ஏற்பற்றோ, நமக்கு ஒரு டயர்ட்னஸ் ஆக ஒரு விதமான அசதியா இருக்கும் அப்படின்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், சரியத்தில் நோன்பை விடுறதுக்கு அனுமதி இருக்குது. அது அல்லாமல் வேற யாரும் என்ன செய்யக்கூடாது, நோன்பை விடக்கூடாது என்று சரியத்து தடுக்கிறது. இது வந்து குரான்ல சொல்லக்கூடிய ஷரியத்துடைய விஷயம். இதை தாண்டி மார்க்கத்தில் இமாம் பெருமக்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தா, ஒரு பிரெக்னன்ட் லேடி, ஒரு மாசமா இருக்கக்கூடிய லேடி என்ன செய்யக்கூடாது, நோன்பு வச்சா உயிருக்கு ஆபத்தாயிரும், தன் குழந்தைக்கு ஆபத்தாயிரும் ஏதேனும் ஒரு அச்சம் இருக்குது. ஆனா அவங்க என்ன செஞ்சுக்கலாம், நோன்பை விட்டறலாம். அடுத்ததாக பிரெக்னண்டா இருந்து குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தைக்கு அமுது ஊட்டக்கூடிய, பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் நோன்பு வைக்க தேவையில்லை. பிறகு மாதத்தில் ஏற்படக்கூடிய மென்சஸின் காரணமாக பெண்களுக்கு மாதத்தீட்டின் மூலமாக பிரச்சனை இருப்பதால் அவர்கள் என்ன செய்ய தேவையில்லை, நோன்பு வைக்க தேவையில்லை. இந்த விடுபட்டு போன நோன்புகளை அவர்கள் எப்பொழுது ஆரோக்கியமாவார்களோ, அவர்கள் எப்பொழுது வந்து சுத்தமாவார்களோ அப்பொழுது விடுபட்டு போன எல்லா நோன்பையும் கலா செய்ய வேண்டும். அது சஃபரில் சென்றவரும் நோயாளியாக இருக்கக்கூடியவர்களும் ஆரோக்கியமானதற்கு பிறகு அதை கலா செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது.
அஜித்துங்க, இப்ப நம்ம என்னென்ன காரியம், அதாவது இப்ப சில விஷயம் செஞ்சோம் அப்படின்னா நோன்பு முறியாதுன்னு சொல்லுவாங்க வச்சுக்கோங்க. அந்த மாதிரி என்னென்ன காரியம் செஞ்சா நோன்பு முறியாதுங்க?
ம். எந்தெந்த காரியங்கள் செஞ்சா நோன்பு முறியாது அப்படின்னு பார்த்தா, உதாரணமா வந்து நெகை வெட்டுறது, அப்புறம் வந்து ஹேர் கட் பண்றது, முடி கட் பண்றது, அப்புறம் வந்து ஏதாவது பல்லு வலி காரணமாக ஒரு எமர்ஜென்சிக்காக வேண்டி பல்ல பிடுங்குறோம், அதன் மூலியமா என்ன ஆகாது, நோன்பு முறியாது. அப்புறம் வந்து அவசிய காரணம் இருக்குது, உயிருக்கு ஒரு உடலுக்கும் ஏதேனும் ஒரு சௌகரியத்துக்காக, உயிருடைய தேவைக்காக வேண்டி ஒரு இன்ஜெக்ஷன் போடுறது, ஒரு குளுக்கோஸ் போடுவதன் மூலமாக என்னவாகாது, நோன்பை முறிக்காது. இதை தாண்டி ஒருவர் ஆரோக்கியத்துக்கோ புத்துணர்ச்சிக்காக வேண்டியோ ஒரு குளுக்கோஸ் போடுறாரு, இன்ஜெக்ஷன் போடுறாரு அப்படின்னா அந்த மாதிரி காரியம்லாம் நோன்பை முறிச்சிரும். இதுதான் இந்த மாதிரி காரியங்கள் செஞ்சால் நோன்பு முறியாது என்று சரியத்தை வந்து நமக்கு சொல்லுகிறது.
அஜித்துங்க, இப்ப நீங்க சொன்னீங்க இதெல்லாம் நோன்பு முறியாத காரணம்னு. அப்ப என்ன மாதிரி விஷயங்கள் செஞ்சாங்க அஜித்துங்க நோன்பு முறிஞ்சு போயிடும்?
என்னென்ன காரியங்கள் செஞ்சா நோன்பு முறிஞ்சிரும் அப்படிங்கிறது நமக்கு அந்த மார்க்க சட்டம் தெளிவாகவே சொல்லி கொடுக்குது. இப்போ உதாரணமா வந்து வாய், மூக்கு, காது இவைகள் வழியாக ஏதேனும் ஒரு தண்ணீர் உள்ள செல்வதோ, வேற ஏதேனும் ஒரு மருந்துகள் உள்ளே போடுவதோ ஊத்துவதோ இதன் மூலியமாக என்னவாகிவிடும், நோன்பை முறிஞ்சிரும். அதே போன்று வந்து சில பேர் வந்து ஸ்மோக்கிங் பண்ணுவாங்க, புகைப்பிடிப்பாங்க. புகைப்பிடிப்பதன் மூலமாக அந்த நோன்பு வந்து கம்ப்ளீட்டா முறிஞ்சிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க சுய சுயமான அடிப்படையில இந்திரியத்தை வெளியாக்குவது, இதன் மூலியமாக நோன்பு வந்து முறிஞ்சு போயிடும் என்று ஷரியத்தை சொல்லுகிறது.
அஜித்துங்க, இப்ப ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா நோன்பு வச்சிருப்பாங்க, வேணும்னே நோன்பு முறிச்சிருவாங்க இல்லைங்க அஜித், என்னால முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன காரணத்துக்காக வேணும்னே முறிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னங்க அஜித்துங்க பரிகாரம்?
ம். வேணுமென்ற ஒரு மனிதன் வே நோன்பை முறித்தால் ஷரியத்து என்ன சொல்லுகிறது அப்படின்னா, ஒரு மனிதன் நோன்பு வைத்திருக்கிறார், வைத்திருக்கிற நிலைமையிலே வேணுமெனே தெரிஞ்சு நோன்பை விடுறாரு அப்படின்னா ஒரு நோன்புக்கு பகரமாக அறுபது நோன்பு அவர்கள் கலா செய்ய வேண்டும் என்று ஷரியத்து கொஞ்சம் கடினமாக சொல்லுது.
இந்த சட்டத்தை கேட்டாலும் என்ன செய்ய மாட்டாங்க, நோன்பு விடுறதுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா அந்த மாதிரி வேணா இது வந்து இறைவனுடைய கடமை, கடமையை செய்யும் போது விளையாடுத்தனமோ கொஞ்சம் அசட்டையான ஒரு விஷயமோ இருக்கக்கூடாது என்று கொஞ்சம் சரியத்தை வந்து தடுக்கிறது. இப்போ ஒரு நோன்புக்கு பகரமாக அறுபது நோன்பு வைக்கணும். அறுபது நோன்பு வைக்க முடியல அப்படின்னா அறுபது மிஸ்கின்களுக்கு உணவு வாங்கி தரணும். அது ஒரு ஒரு மனிதனுக்கு அறுபது நாள் வாங்கி கொடுத்தாலும் சரி, அல்லது ஒரே நாள்ல அறுபது பேர்த்துக்கு உணவு வாங்கி கொடுத்தாலும் சரி, அது காலை மாலை நேரம் உணவு வாங்கி தர வேண்டும் என்று ஷரியத்து சொல்லுகிறது.
சரிங்க.
அதே மாதிரி வந்து இப்போ ஒருவர் நோன்பு வச்சுக்கிறாரு, ஒரு நோன்புக்கு பகரமாக அப்புறம் அறுபது நோன்பு வைக்கிறாரு அப்படின்னா அவர் என்ன செய்யணும், கண்டினியூவா அந்த ஒன்னு டு அறுபது வரைக்கும் போய்கிட்டே இருக்கணும். அது இடையில வந்து ஒரு நாள் டிராப் பண்ணாலோ விட்டாலோ திரும்பி அவர் என்ன செய்யணும், முதல்ல இருந்து கவுண்டிங் ஸ்டார்ட் ஆகும். கவுண்டிங் ஸ்டார்ட் ஆகி திரும்பி ஃபினிஷிங் வந்து அறுபதுல முடிக்கணும். அப்படி முடிச்சா மட்டும்தான் அந்த ஒரு நோன்புக்கு பகரமாக அந்த அறுபது நோன்பு ஆகும் என்று ஷரியத்து சொல்லுகிறது.
அப்படின்னா இப்ப நான் இருபது நோம்பு வச்சுட்டேன், இருபத்தோராவது நோம்பு விட்டுட்டு மறுபடியும் நாளைக்குலேருந்து வைக்கிறப்ப அந்த இருபது நோம்பு இதாயிருங்களா? மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து தான் வைக்கணும்.
ஆமா, அந்த அந்த இருபது நோன்பு வந்து பாத்தியில கூடாமல் போயிடும்.
ஓ
திரும்பி ஒண்ணுல இருந்து கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணி திரும்பி அறுபது வரைக்கும் இரண்டு மாசம் கண்டினியூ வச்சுக்கிட்டே வரணும். இது ஷரியத்தை சொல்லக்கூடிய ஒரு செய்தி.
சரிங்க. அதுதான் இப்போ வந்து வயசானவங்க இல்லை வந்து என்னால் எனக்கு நோன்பு வைக்கவே சக்தி இல்லை, எனக்கு உடல் ரீதியாக பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி சொல்கிறவங்களாம் என்ன அஜித்துங்க பண்ணுறது?
இப்போ அறவே வந்து என்னால் நோன்பு வைக்க முடியாது, இப்ப நான் நோன்பு வச்சா என் உயிருக்கோ என்னுடைய உடலுக்கோ ஏதேனும் பலமான ஒரு ஆபத்து ஏற்படும் அப்படின்னு உயிர் பயம் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், அந்த ஒரு நோன்புக்கு பகரமாக இரண்டு நேர உணவுகள் வாங்கி தரணும். காலை மாலை உணவு வாங்கி தர வேண்டும். ஷரியத்து ஒரு ஒரு அளவுகோல் சொல்லுகிறது. ஒரு ரூபாக்கள் வந்து ஒரு தொண்ணூறு ரூபா ஒரு நூறு ரூபா கொடுத்து அந்த ஒரு நோன்புக்கு அது பகரமாக ஆக்கி கொள்ளலாம் அப்படின்னு ஷரியத்தை சொல்லுது. இது யாருக்கு அப்படின்னா என்னால அறவே முடியாது, வச்சா என் உயிருக்கு ரொம்ப டேமேஜ் ஆயிரும், நான் வந்து மௌத்தா போயிருவேன் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ல இருந்தா தான் இந்த அப்பச்சப்ப காரணத்துக்காக வேணா என்ன செய்யக்கூடாது, நோன்பை வந்து விட்டுட்டு நான் காசு, ஏன்னா நிறைய பேருக்கு காசு இருக்கும்.
புரியுதுங்க
இப்ப வந்து என்ன செஞ்சிருவேன், நான் ஒரு நோன்பை விட்டு போட்டு நான் வந்து தொண்ணூறு ரூபா கொடுக்குறேன் பெரிய மேட்டரே இல்லை, நான் வேணா கொடுத்துருவேன். இல்லாத மக்கள் என்ன செய்வாங்க, கொடுக்க முடியாது. அப்ப சரியத்துங்கிறது எல்லாத்துக்கும் ஒரே பார்வைதான், எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் தான், எல்லாத்துக்கும் ஒரே நிர்பந்தம், எல்லாத்துக்கும் ஒரே நீதி தான் சரியத்தை சொல்லுகிறது. அப்ப யாராக இருந்தாலும் என்னால முடியலைங்கிற கண்டிஷனுக்கு வந்தா தான், உயிர் பயம் இருந்தால் மட்டும்தான், உயிருக்கு ஆபத்து இருந்தால் மட்டும்தான் அந்த தொண்ணூறு ரூபாய் நூறு ரூபாய் கொடுக்கணும். அல்லது அதுக்கு உண்டான சாப்பாடு காலை மாலை நேர உணவுகள் வாங்கி அதை கொடுத்து ஒரு நோன்புக்கு பகரமாக அதை ஆக்கி கொள்ள வேண்டும். இதுதான் முப்பது நோன்புக்கும் இந்த சட்டம் இந்த நபர்களுக்கு.
சரிங்க அஜித்துங்க. இப்போ நம்ம இந்த நோன்பு வைக்கிறோங்க அஜித்துங்க, இதனால இந்த நோன்பு மூலியமா நமக்கு என்னென்ன நன்மைகள் அஜித்துங்க மறுமையில கிடைக்குது?
இப்போ ஒரு மனிதன் வந்து இறைவனுக்காக வேண்டி நோன்பு வைக்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல வந்து புகாரிலும் வந்து முஸ்லீமிலும் தெளிவாக வரக்கூடிய ஹதீஸ் வந்து நபி அவங்க சொன்னாங்க, மன்சாம ரமலான ஈமானோ வஹதி சாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. யார் இறை நம்பிக்கையோடு மறுமையின் நற்கூலியை பெறுகின்ற எண்ணத்துடன் ரமலான் மாதத்தின் நோன்பு வைத்து இரவு நின்று தராவிகி தொழுகையை தொழுவாரோ அவர் முன் செய்த எல்லா பாவத்தையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகிறான். இதை விட இந்த சமூகத்துக்கு வேற என்ன வேணும்?
கண்டிப்பா கண்டிப்பா
எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிட்டான்னா ஒரு புது மனிதனாக திரும்பி அவர் ரினியூவல் பண்ண ஒரு புது ஒரு மனுஷனாக வந்துடுவான் வாழ்க்கையில.
கண்டிப்பா.
இப்ப அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த நோன்புகள் வைத்து அவனுக்காக நின்று வணங்குகின்ற பொழுது எல்லா பாவத்தையும் அல்லாஹ் தஆலா அடியோடு அவன் என்ன செஞ்சிடறான், மன்னிச்சிடறான் அப்படின்னு வந்து தன்னுடைய கருணை உள்ளத்தை வந்து அல்லாஹ் தஆலா காட்டுறான். அப்ப அதே மாதிரி நோன்புடைய காலத்தில் நோன்பாளிக்கென்று அல்லாஹ் தஆலா எட்டு சொர்க்கத்தில ஒரு சொர்க்கமான ரையானை தயார் செய்து வைத்திருக்கிறான். அந்த சொர்க்கத்துக்குள்ள நோன்பாளிகள் மட்டும்தான் நுழைய முடியும். வேற எந்த அமல் செய்தவர்களும் அங்க என்ன செய்ய முடியாது, நுழைய முடியாது. அது அதுக்குள்ள வேற வேற சொர்க்கத்துக்குள்ள போய்க்கணும். அப்ப ரையான் என்கின்ற சொர்க்கம் நோன்பாளிக்கென்று ஸ்பெஷலாக தயார் செய்யப்பட்ட ஒரு சொர்க்கமாக அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான்.
சரி அஜித்துங்க, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ரமலான் வந்துருச்சு. இந்த காலகட்டத்தில் நான் நோன்பு வச்சிருக்கப்ப என்னென்ன நல்ல அமல்கள்லாம் செய்யணும் அஜித்? எந்த மாதிரி சிறந்த முறையில் அமல்கள்லாம் செய்யணும் நான்?
உம் இப்ப நல்ல மலைகள் வந்து நன்மையான காரியத்துக்காக வேண்டி ஹலாலாக எது செஞ்சாலும் நன்மைதான்.
ஓகே,
இருந்தாலும் கொஞ்சம் ஸ்பெஷலாக மார்க்கம் சொல்லுகிறது. நீங்க ரமலானுடைய மாசத்தை நீங்க அடைஞ்சிட்டீங்கன்னா அந்த மாசம் தான் என்னுடைய மாசம், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இது குர்ஆன் இறங்கிய மாதம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அந்த குர்ஆன் ஷரீஃபை எடுத்து வச்சு நம்ம அதிகம் அதிகமாக ஓதிக்கிட்டே இருக்கணும். ஓத தெரியல அப்படின்னா ஓதுறதுக்கு முயற்சி பண்ணணும். இல்லை எழுத்துக்கூட்டி தான் நான் ஓத முடியும், தாராளமா ஓதலாம்.
போகலாம்,
இல்லை திக்கி திக்கி தான் என்னால ஓத முடியும்னா இன்னும் தாராளமா என்ன செய்யலாம், திக்கி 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 ஓதலாம். இன்னும் சொல்ல போனா திக்கி திக்கி ஓதுறவங்களுக்கு கூலி அதிகம் என்று வருகிறது. ஆனா திக்கி திக்கி தான் என்னால ஓத முடியும், நம்ம என்ன செய்ய வேண்டாம், ஒரு கேவலமாக நினைக்க வேண்டாம். ஏன்னா அல்லாஹ்க்கு தெரியும் நம்மளோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது அல்லாஹ்க்கு தெரியும், படைச்சவனுக்கு. அதனால நம்ம திக்கி திக்கி ஓதுனாலும் அதுக்கும் சவாபு உண்டு. அதே போன்று தராவி தொழுகைக்கு வந்து மக்கள் வரணும்.
வரணும்.
பல இடங்களில் பல பள்ளிவாசல்ல வந்து பார்த்தா அஜரத்து அப்புறம் வந்து ஹாஃபிஸா இன்னும் ஒரு அஞ்சு மக்கள் மட்டும்தான் நிக்கிறாங்க. பார்த்தா பாக்கி பள்ளி எல்லாம் விரிச்சோடி கிடக்குது, யாரையுமே காணோம். எல்லா மக்கள் எங்க போனாங்கன்னே தெரியல. துனியால இருக்கிறாங்களா துனியா விட்டு வேற எங்கேயோ போயிட்டாங்கன்னு நமக்கு தெரியல. இன்ஷால்லா எல்லாரும் என்ன செய்யணும், நிய்யத்து வைங்க, தராவி தொழுகணும், முப்பது நாள் நான் நோன்பு வைக்கணும், எந்த பிரச்சனையும் இல்லாம ஆரோக்கியமா வச்சு குர்ஆன் ஓதணும். அப்புறம் வந்து நஃபிலான வணக்கங்கள் அதிகமா செய்யணும். அதிகம் அதிகமாக ரமலானுடைய மாதத்தில் வந்து தான தர்மங்கள் செய்யுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு தான தர்மங்கள் நம்மளால முடியுது, ஒரு ஒரு ரூபா கொடுங்க, ரெண்டு ரூபா கொடுங்க, பத்து நூறு, அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி கொடுங்க தான தர்மங்க.
ஜகாத்.
தான தர்மத்துல வந்து கஞ்சத்தனம் படவே கூடாது. அப்படி கஞ்சத்தனம் படக்கூடியவன் என்ன செய்ய முடியாது, லா எதுகுலுல் ஜன்னத்தை, அவன் சொர்க்கத்துக்குள் நுழைய, அல் பஹீல் லா எதுகுலுல் ஜன்னத்தை, கஞ்சத்தனம் கொண்டவன் சொர்க்கத்துக்குள் நுழைய முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஹதீஸின் வாயிலாக நமக்கு சொல்லித் தராங்க. அப்ப கஞ்சத்தனம் படாமல் தானம் தர்மங்கள் அதிகம் அதிகமாக செய்கின்ற பொழுது நம்மையும் பாதுகாக்கிறது, நம்மளுடைய சந்ததிகளையும் அல்லாஹ் தஆலா தர்மத்தின் மூலமாக பாதுகாக்க வைக்கிறான் என்று எத்தனையோ வரலாறுகளை பார்க்க முடிகிறது, ஹதீஸ்கள் தொகுப்புகளை பார்க்க முடிகிறது. அதிகம் அதிகமான வந்து தான தர்மங்கள் வந்து செய்யணும். ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போய் உணவுகளோ பணமோ காசுகளோ ஏதேனும் ஒரு உதவிகளை வந்து ரமலானுடைய நேரத்துல செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது அல்லாஹ் தஆலா எண்ணில் அடங்காத நன்மைகளை கொடுக்குறான்.
மற்ற காலத்தில் செய்வதை விட ரமலானில் செய்கின்ற போது அல்லாஹ் தஆலா ஒவ்வொன்றுக்கும் பன்மடங்காக்கி தருகின்றான். இது வேற எந்த மாசத்திலும் கிடைக்காது, அது ரமலான்ல மட்டும்தான் கிடைக்கும். அப்ப ரமலானை வந்து நமக்கு பயனுள்ள ரமலானாக நம்ம மாத்திக்கணும். சும்மா ஏனோ தானோ அப்படின்னு இருக்கக்கூடாது. பதினோரு பன்னெண்டு மாசம் ஒரு வருஷத்துக்கு பதினோரு மாசம் அல்லாஹ் நமக்கு கொடுத்துட்டான். ஒரு மாசம் தான் இருக்குது. அந்த ஒரு மாசம் நம்ம என்ன பண்ணணும்? இறைவனுக்காக வேண்டி முழு தியாகத்தோடு தியாக உணர்வோடு எல்லா விதமான நல்ல அமல்களும் செய்யணும். அப்படி செஞ்சோம்னா அல்லாஹ் தஆலா நம்மளுடைய எல்லா அமல்களையும் ஏத்துக்கிட்டு நமக்கு சிறந்த அந்தஸ்தையும் கொடுப்பான். இம்மையிலும் கொடுப்பான், நாளை மறுமையிலும் கொடுப்பான். சதக்காவின் மூலமாக பல்வேறு விதமான பிரச்சனையை விட்டும் அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாக்கிறான். அந்த தன்னை மட்டும் பாதுகாப்பதும் இல்லாமல் தன்னுடைய குடும்பத்தில் வரக்கூடிய சந்ததியும் அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறான்னு நம்ம வரலாற்றிலும் ஹதீஸிலும் பார்க்க முடிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சதக்காவுடைய விஷயத்தில் எந்த அளவுக்கு ச சஹாபாக்கள்கிட்ட சொல்லுவாங்கன்னா, நபி அவங்க நபி அவங்கள்ட்ட வந்து சில சஹாபாக்கள்லாம் சஹாபாக்கள் கூட பேசிக்குவாங்க. ரசூல்லா வந்து எந்த அளவுக்கு சதக்கா செய்வாங்க அப்படின்னு கேட்டபோது சில சஹாபாக்கள் சொல்லுவாங்க, நபி அவங்க வந்து காற்றை விட வேகமாக சதக்கா செய்வாங்க. காற்று எந்த அளவுக்கு அடிக்குங்கிறது நமக்கு தெரியாது, ஆனா அதை விட நபி அவர்கள் அதிகமாக செய்வாங்கன்னா அப்ப சதக்காவுடைய அதனுடைய கண்ணியம் என்ன, அதனுடைய மகத்துவம் என்ன என்பதை நபி அவர்கள் விளங்கி வைத்தார்கள். அதனால அந்த சதக்காக்களை வந்து அதிகம் அதிகமாக செய்யுங்க. பல நபர்கள் என்ன செய்கிறாங்க, ரமலானுடைய மாதத்தில் ஜக்காத்து கொடுக்குறாங்க. அந்த ஜக்காத்தை வந்து எப்ப வேண்டுமானாலும் கொடுக்கலாம். ரமலான்ல கொடுப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் ரமலான்ல மட்டும் எல்லா விதமான நன்மைகளும் இரட்டிப்பாக்கி தருகின்றான். ஒன்றுக்கு பத்தாக, நூறுக்கு ஆயிரம், இப்படி இரட்டிப்பாக்கி இரட்டிப்பாக்கி அல்லாஹ் தருவதால் ரமலான் மாசம் மட்டும் குறிப்பிட்டு என்ன செய்யறாங்க, ஜக்காத்து கொடுக்குறாங்க. ஜக்காத்துடைய பணம் எப்ப வேண்டுமானால் தாராளமாக ஜக்காத்துடைய அளவு வந்துருச்சு அப்படின்னா நூத்துக்கு ரெண்டரை சதவீதம் கணக்கீடுகள் போட்டு ஜக்காத்துகள் வந்து ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த வேண்டும் என்று ஷரியத்தை சொல்லுகிறது. ஜக்காத்து கொடுக்கக்கூடிய விஷயத்தில் ரொம்ப பேணுதலோடு கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களும் இருக்கிறது. யார் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று ஷரியத்தை சொல்லுகிறதோ, என்னென்ன பொருளிலிருந்து ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறதோ அதை முறைப்படி இமாம்கள்ட்ட வந்து என்ன செஞ்சிடணும், கேட்டு அதை யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அவங்களுக்கு வந்து கொண்டு போய் முறைப்படி சேர்த்திடணும் என்று. அதே மாதிரி நீங்க தான தர்மங்களை செய்யும்போது பெருமைக்காக வேண்டியோ, நாலு பேர் என்னை புகழ்ந்து பேச வேண்டும், பா இவ பெரிய கொடையாளி, பா இவனை போல கொடை கொடுப்ப உலகத்தில் யாருமே இல்லை அப்படின்னு பேசுறதுக்காகவே என்ன செய்யக்கூடாது, பெருமைக்காகவே செய்யக்கூடாது. அப்படி செஞ்சக்கூடிய எந்த அமலாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. எது செஞ்சாலும் நீங்கள் இஹ்லாஸாக செய்யுங்க, அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யுங்க. என் ரப்புக்காக வேண்டி நான் செய்யறேன், என் ரப்புக்காக வேண்டி, என் ரப்பு எனக்கு கொடுத்தா எங்கிட்ட இருந்து நான் மக்களுக்கு கொடுக்க அவன் தான் வைக்கிறான், நான் என்னோட சுய விருப்பத்தை கொண்டு நான் கொடுக்கல, என் ரப்பு என்னை கொடுக்க வைக்கிறாங்கிற உணர்வோடு அந்த கான்செப்டோடு ஏழை எளிய மக்களுக்கு தானம் தர்மங்கள் செய்யுங்க. ஜக்காத்துடைய பணத்தை வாரி வாரி கொடுங்க. எல்லா அமலும் செய்கின்ற பொழுது அல்லாஹ் அதை இரட்டிப்பாக்கி தருகிறான் என்பதில் எந்த விதமான சந்தேகங்களும் கிடையாது.
சரி எனக்கு இன்னொரு முக்கியமான சந்தேகம் என் நண்பருக்குள்ள என்ன அப்படின்னா, இப்ப நோ நாம காலையில சகருக்கு நோன்பு வைக்கிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு காலண்டர் அட்டவணை தராங்க, அதுல டைம் மாறுது.
ஆ. ம்.
ஆனா இப்ப நமக்குன்னு ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு நாலு ஐம்பத்தஞ்சுக்கு நம்ம நோன்பு வைக்கணும்னா அந்த டைம்குள்ள வைக்கிறது சிறந்ததுங்களா, இல்ல நான் வாங்க சொல்ற வரைக்கும் வைக்கலாம்னு சொல்லி சில பேர் இருக்கிறாங்க. நான் வாங்க சொல்றப்பதான் வைப்பேன்.
ஆ.
இதுல எப்படிங்க அஜித்துங்க வைக்கிறது, என்ன கணக்கு இது?
இப்போ வந்து ஷரியத்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு விதமான டைமிங்குடைய கணக்குகளை வந்து கால்குலேஷன் வந்து ஒரு ஒரு நிமிடம் இரண்டு நிமிடங்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்கு.
இப்ப சஹூருடைய நேரத்தை எப்ப முடிக்கணும் அப்படின்னா அந்த அட்டையில போட்டிருப்பாங்க. உதாரணமா வந்து இப்ப ஈரோடு மாவட்டம் நாலு ஐம்பத் நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு இருக்குது அப்படின்னா அந்த நேரத்துக்குள்ள சஹூரை முடிச்சிடணும். சில பேர் என்ன பண்றாங்கன்னா நேரமா சாப்பிட்டுறாங்க. சாப்பிட்டு அந்த சாப்பிட்ட மயக்கத்துல வந்து சின்ன தூக்கம் போட்டுக்கிறாங்க. அந்த தூக்கம் எது வரைக்கும்னா ஃபஜ்ருடைய பாங்கு வரைக்கும் வச்சிருக்கிறாங்க. இல்ல இல்ல ஃபஜ்ருடைய பாங்கு சொல்றதுக்கு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் என்ன பண்றாங்க, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு டீ குடிக்கிறது, இந்த வேற ஏதாவது பழம் அந்த வாழைப்பழம் சாப்பிட்றது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மடக்கு மடக்குன்னு தண்ணி குடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி சில வேலைகள்லாம் பண்ணிட்டு கரெக்டா பாங்கு சொல்லும் போது அல்லாஹ் அக்பர் அங்க மோதினார் சொன்னான்னா இங்க வந்து நவைத்த சோம இதுன்னு அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க அரக்க பிறகு. இந்த மாதிரி செய்யக்கூடாது என்று சரியத்தை தடுக்கிறது. ஒரு அளவுகோல் எங்க முடிக்குதோ அதோட நிப்பாட்டிடணும். அங்க சகுறு செஞ்சுட்டு அதுக்கு நம்ம வேற அமல்களுக்கு ஈடுபாடு கொடுக்க ஆரம்பிச்சிடணுமே தவிர பாங்கு சொல்ற வரைக்கும் அந்த சகுருடைய நேரத்தை இழுத்து செல்லக்கூடாது என்று நிறுத்துகிறது மார்க்கம். இப்ப யாரு வந்து பாங்கு சொல்ற வரைக்கும் டைம் இருக்குதுன்னா, இப்ப வந்து நேரமா எந்திரிக்கல, ஒரு அறக்க பறக்க எந்திரிக்கிறாங்க, ஒரு அசதியில தூங்கிட்டாங்க, டைமை மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு பாங்கு சொல்றதுக்கு இன்னொரு பத்து நிமிஷம் இருக்குது, ஒரு கால் மணி நேரம் இருக்குதுன்னா ஏதோ இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு என்ன செஞ்சு தண்ணி நல்லா குடிச்சிட்டு அவங்களுக்கு தான் ஷரியத்து மார்க்கம் சொல்லுது, வந்து பாங்கு சொல்ற வரைக்கும் கால அவகாசம் நீங்க வச்சுக்குங்கன்னு. ஆனா மக்கள் வந்து தப்பா விளங்கிட்டு பாங்கு சொல்ற வரைக்கும் நான் நேரமா முழிச்சாலுமே பாங்கு சொல்ற வரைக்கும் இழுத்துட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. நேரமா படுக்கும்போது என்ன செஞ்சிருங்க, நேரமா படுத்து நேரமா எந்திரிச்சிருங்க. காலை எந்திரிச்சு தஹஜ்ஜத் தொழுங்க, தொழுதுட்டு அதை கையோட அப்படியே நோன்பு வச்சிருங்க, கண்டினியூ பண்ணுங்க. அல்லாஹ் தஆலா உங்க நோன்புல வந்து பரக்கச் செய்வான். அதே மாதிரி வந்து இஃப்தாருடைய நேரத்துல என்ன நேரம் கொடுக்கப்பட்டிருக்குது அட்டையில அந்த நேரத்துல நோன்பை திறந்துடணும். ரொம்ப லேட் பண்ண வேண்டாம். ஒரு பிரயாணத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரம் அட்டையில பாத்துக்குங்க. போகும்போது போகும்போது அந்த டைம் ஆயிடுச்சு, நீங்க பஸ்ல என்ன வந்து ஒரு பேரிச்சம்பழமா தண்ணியுமே வச்சு நீயத்தை சொல்லி நோன்பை திறந்துடுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நோன்புடைய வந்து எல்லா விதமான கூலிகளையும் தருவா. அந்த நோன்பை ஏற்றுக்கொள்ளப்படும்.
சரி, இப்போ நம்ம நோம்பு வைக்கலாம் நியத்து வச்சுட்டோம். ஆனா நான் தூங்கிட்டேன், மறந்த மாதிரி தூங்கிட்டேன்.
ம்.
நான் எந்திரிக்கிறப்ப ஃபஜ்ரு முடிஞ்சிருச்சு, இல்லை பாங் சொல்லி முடிச்சுட்டாங்க அப்படின்னா நான் அப்படியே நியத்து வச்சுக்கணுமா, இல்லை என்ன ஏதாவது சாப்பிட்டு வைக்கிறதுக்கு அந்த மாதிரி ஏதாவது சட்டத்துல இருக்குங்களா?
ம். அது சஹூருடைய நேரங்கள் முடிஞ்சிருச்சுல்ல, அப்ப நம்ம என்ன நெய்யத்தை வச்சாச்சுன்னா அப்படின்னா அதோட அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போயிட வேண்டியதுதான்.
ஆ ம்
வேற நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது, அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போக வேண்டியது.
நான் சாப்பிடாம தூங்கிட்டேன், ஒரு ஆறு மணிக்கு எந்திரிச்சாலும் ஆனா அந்த நோன்பு கூடுங்களா? அப்படியே நான் நியத்து சொல்லிட்டு வச்சா கூடும்.
அந்த நீயத்தோடயே நம்ம இருந்தோம் அப்படின்னா அந்த நோன்படி கூடிக்கும்.
ஆ சரிங்க. ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்க, நம்ம தூங்கிட்டோம் சாப்பிடதான் கூடாது, தண்ணி ஒரு சொம்பு குடிச்சிட்டு நியத்து சொல்லிட்டு படுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி வரும்.
ஆஹ் அது சஹூருடைய முடிவு தான் அங்க இருக்குதுங்களே உங்களுக்கு.
ஆ
நாலு ஐம்பத்தஞ்சுக்குன்னு சொல்லிட்டாங்க. அது நம்ம தூங்கிட்டோம்னா அது நம்மளுடைய தவறு தானே.
நம்மளுடைய தவறு. அப்ப அந்த தண்ணி கூட ஒரு டம்ளர் தண்ணி கூட குடிக்க கூடாது, எந்திரிச்ச வாக்குல அப்படியே நீ சொல்லிக்கிறது தான் கரெக்ட்.
ஆஹ் கரெக்டு.
சரி அஜித்துங்க, இப்ப நம்ம ரமலானை வந்து மூன்று பத்துகளா பிரிக்கிறோம் அஜித்துங்க. முதல் பத்து, இரண்டாம் பத்து, மூன்றாம் பத்து.
ம்.
இந்த மூன்று பத்துகளுக்கான சிறப்புகள் என்னங்க அஜித்து?
ஆமா. இப்போ ரமலானுடைய மாசம் வந்துருச்சு அப்படின்னா நபி அவங்க வந்து அந்த முப்பது நாளை வந்து ஒரு மூன்று ஷெட்யூலா போட்டு கொடுத்துருக்குறாங்க. முதல் பத்துல இப்படி துவா கேளுங்க அல்லாட்ட, இரண்டாவது பத்துல கேளுங்க, மூன்றாவது பத்துல இப்படி துவா கேளுங்க என்று ஒவ்வொன்றையும் தர்த்தீவு படுத்தி நமக்கு நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதில் முதல் பத்தை ஒரு மனிதன் அடைந்து விட்டால் அவன் இப்படி துவா கேட்க வேண்டும். அல்லாஹும்ம ரஹமனி ரஹமத்திக்க யா அர்ஹமர் ராஹிமின், யா அல்லாஹ் எங்கள் மீது என்ன செய்வாயாக, ரஹமத்தை நீ பொழிவாயாக, எங்கள் மீது ரஹமத்தை நீ காட்டுவாயாக என்று ரஹமத்துக்காக வேண்டி முதல் பத்திலே துவா கேட்க வேண்டும். இரண்டாவது பத்து மகுஃபிரத்துடைய பத்து, பாவ மன்னிப்பு தேடக்கூடிய பத்திலே அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்புக்காக வேண்டி கேட்க வேண்டும். நபி அவர்கள் வந்து கற்றுக் கொடுத்தார்கள், அல்லாஹ் மௌஃபிர்லி துனூபி யா ரப்பல் ஆலமீன், யா அல்லாஹ் என்னுடைய எல்லா பாவத்தையும் மன்னித்து விடுவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அல்லாஹ்ட்ட வந்து துவா செஞ்சாங்க. அந்த ஹதீஸையும் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. மூன்றாவது பத்துல வந்து நரகத்திலிருந்து விடுதலையாகி சுவனத்துக்குள் நுழையக்கூடிய ஒரு பத்தாக நபி அவங்க வந்து நமக்கு துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம அஅத்திகினி மினன்னாரி வதுஹில்னில் ஜன்னத்தை யா ரப்பல் ஆலமீன், யா அல்லாஹ் நரகத்திலிருந்து எங்களை விடுதலை செய்து சொர்க்கத்துக்குள் எங்களை நுழையச் செய்வாயாக என்று சொர்க்கத்துடைய துவாவையும் நரகத்திலிருந்து விடுதலையாகக்கூடிய துவாவையும் மூன்றாவது பத்திலே கேட்க வேண்டும் என்று மூன்று பத்துகளாக துவாக்களை பிரித்து நபி அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அதை வந்து நம்மளுடைய எல்லா நேரத்திலும் கேட்டுக்கிட்டே இருக்கணும். அவனோட ரஹமத்து இல்லை, அவனுடைய மன்னிப்பு இல்லை, அவனுடைய கருணை இல்லைன்னா நம்மளால என்ன செய்ய முடியும்? இந்த உலகத்துல வாழ முடியாது. இப்ப வாழணும் அப்படின்னா அவனுடைய ரஹமத்தும் அவனுடைய கருணையும் நமக்கு மேலான ஆதரவு நமக்கு இருந்தா மட்டும்தான் இந்த உலகத்துல நம்மளால வாழ முடியும். நபியோடைய துவா பரக்கத்தை கொண்டு இந்த உலகத்துல வந்து நிம்மதியாக நம்மளால வாழ முடியும். அதே நோன்புடைய காலத்துல வந்து அதிகம் அதிகமா என்ன செய்யணும்? துவா செய்யணும். இன்னும் அல்லாஹ் வந்து ஆஹ் இஃப்தாருடைய நேரத்தை கொடுத்திருக்கிறார், சஹருடைய நேரங்கள் கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் முபாரக்கான ஒரு பரக்கத்தான ஒரு நேரங்கள். இந்த நேரத்துல வந்து அல்லாஹ்ட்ட வந்து துவா கேட்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா தடை இல்லாமல் அதை ஏற்றுக்கொள்கிறான். ஒருவர் துவா செய்ய சொன்னால் நீங்க என்ன செஞ்சிடணும்? உடனே நீங்க அல்லாஹ்ட்ட கேட்டணும், யா அல்லாஹ் இந்த மனுஷன் இந்த தேவைக்காக துவா செய்ய சொன்னாரு, இல்ல அவர் சொன்ன தேவையை மறந்துட்டோம் தெரியல அப்படின்னா, யா அல்லாஹ் இந்த மனுஷன் சொன்னாரு, என் தேவை அந்த தேவை எனக்கு மறந்துருச்சு, அவருக்கு என்ன தேவையோ ஹலாலாக இருக்கிறதோ அத்தனையும் நீ நிறைவேற்றி தருவாயாக என்று அந்த மனிதனுக்காக வேண்டி துவா கேட்பது நமக்கு கடமையாக இருக்கிறது. நம் தேவைகளை கேளுங்க, உங்க குடும்பத்துக்கு கேளுங்க, உங்க மனைவிக்கு கேளுங்க, உங்க கணவருக்கு கேளுங்க, பிள்ளைகளுக்கு கேளுங்க, கல்விக்கு என்ன வேண்டுமோ ஹலாலாக என்னென்ன இருக்குதோ எல்லாத்துக்கும் கேளுங்க. கொடுப்பதற்கு அவன் தயாராக இருக்கிறான், கேட்பதற்கு நாம் தயாராக மாற வேண்டும். இந்த ரமலானை பயனுள்ள ஒரு ரமலானாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரே ஒரு வார்த்தை தான், அஸ்ஸியாமு ஜுன்னத்துன். இந்த நோன்பு என்பது ஒரு கேடயம். எப்படி போர்க்களத்தில் ஆயுதங்கள் எப்படி மனுஷனுக்கு ஒரு கேடயமாக இருக்கிறதோ, பாதுகாப்பாக இருக்கிறதோ, அதே போன்று பாவமான காரியத்தை விட்டும் இந்த நோன்புகள் நமக்கு ஒரு கேடயமாக இருந்து எல்லாத்தையும் தவிர்ந்து வாழச் சொல்லுகிறது, ஒரு கேடயமாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஹதீஸின் வாயிலாக கற்றுக் கொடுக்கிறார்கள். நோன்புடைய காலத்தில் வந்து எல்லா நல்ல அமல்களும் செய்யுங்க. ஒரு ஒரு மாசத்துக்கு எப்பயுமே செய்யக்கூடாதுதான், இருந்தாலும் கொஞ்சம் குறிப்பிட்டு நான் சொல்றேன், ஒரு மாசத்துக்கு டிவி எல்லாம் மூட்டை கட்டிடுங்க, செல்போனை வந்து தேவைக்கு பயன்படுத்துங்க. ஒரு கால் பேசுவதற்கோ வேற ஏதேனும் ஒரு மார்க்கம் சார்ந்த விஷயங்கள் தெரிந்து கொள்வதற்கோ செல்போனை பயன்படுத்துங்கள். இந்த தேவையில்லாம கேம் விளையாடுறதுக்கு, வீடியோ, படங்கள், சாங்கு, பாட்டுகள் கேட்பதற்கோ போன்களை பயன்படுத்த வேண்டாம். நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. தேவையில்லாத விஷயத்தை உலகம் சார்ந்த துனியா சார்ந்த எத்தனையோ விஷயங்கள் தேவையில்லாம இருக்குது. அங்க சுத்துறது இங்க சுத்துறது இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள். நோன்பு வச்சுக்கிட்டு போனோம், நோன்புக்கு டயர்டு. நபி அவங்க சொன்னாங்க, நீ நோன்பு வச்ச நோன்புக்கு நீங்க கண்ணியப்படுத்துங்க.
நோன்பை கண்ணியப்படுத்தா நோன்புக்கு நீங்க என்ன செய்யாதீங்க, நீங்க நோன்பை கேவலப்படுத்தாதீங்க. நோன்பு வச்சு நோன்பாளியை போன்று இருங்க. நீங்க நோன்பு வச்சுட்டு நோன்பு அல்லாத மனுஷனை போன்று இருந்தா நோன்பு வச்சதுக்கு அதுக்கு என்ன எந்த விதமான டிஃப்ரெண்ட்டும் இல்லை. முழுக்க முழுக்க நோன்பு வைப்பது இறைவனுக்காக வேண்டி. அப்ப தக்குவாவோடு இருக்கணும், இறையச்சத்தோடு இருக்கணும். அதிகமா தஸ்பீகி செய்யுங்க, திக்ருகள் செய்யுங்க, குர்ஆன் எடுத்து வச்சு ஓதுங்க, நல்ல அமல்கள் செய்யுங்க. இந்த டிவி, செல்போனு, விளையாட்டு காரியங்கள் எல்லாம் விட்டு ஒரு மாசம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி ஓரமா வச்சுட்டு இந்த ஒரு மாச காலம் என் ரப்புக்காக வேண்டியே நான் செலவு செய்யறேன், வேற யாருக்காக வேண்டி இல்லை, என் ரப்புக்காக வேண்டி செய்யறேன். என் ரப்பு நாளை மறுமையில எனக்கு சிறந்த அந்தஸ்தை கொடுப்பான் என்கின்ற நல்ல நோக்கத்துக்காக வேண்டி நல்ல அமல்கள் செய்யுங்கள். அல்லாஹ் தஆலா நம்மளுடைய எல்லா நல்ல அமல்களையும் ஏற்றுக்கொண்டு இந்த ரமலானை பயனுள்ள ரமலானாக ஆக்குவதற்கு வல்லோன் அல்லாஹ் தஆலா நமக்கு அருள் புரிவானாக.
ஆமீன்.
இந்த ரமலானுடைய மாதத்திலே லைலத்துடைய கதிர்கள் இரவுகள் வர இருக்கிறது. பல்வேறு விதமான லைலத்துல் கதருடைய இரவிலே விமர்சனங்கள் வந்தாலும் இன்னும் சமூகத்தில் லைலத்துல் கதருடைய இரவை கொண்டாடக்கூடிய சமூகம் இருக்கத்தான் செய்கிறார்கள். நாம் அமல்கள் செய்வோம். ஒரு நாள் இன்ஷா அல்லாஹ் வாய்ப்புகள் கிடைத்தால் லைலத்துல் கதருடைய சார்ந்த சில விஷயங்களை சமூகத்துக்கு மக்களுக்கு எடுத்துச் சொல்வோம் இன்ஷா அல்லாஹ். சொல்லக்கூடிய செய்திகளை கேட்டு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் இவர்களுக்கும் எல்லோருக்கும் நசீபாகி தரட்டுமாக.
ஆமீன்.
நோய் நொடி நோக்காடுகள் இல்லாத வாழ்க்கையை எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ரமலானுடைய மாதத்திலே என்னென்ன துவாக்கள் எல்லாம் கேட்கப்படுகிறதோ எல்லா துவாக்களையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக.
ஆமீன்.
ரமலானுடைய மூன்றாவது பத்திலே வரக்கூடிய ஈத்திகாஃபை பேணுதலோடு அதை கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தந்தருள் புரிவானாக.
ஆமீன்.
ரமலானின் பிறை பதினேழு என்று வரக்கூடிய பத்ரு சஹாபாக்களுடைய அந்தஸ்தை புரிந்து கொண்டு அவர்களுக்காக வேண்டி துவா செய்யக்கூடிய, அவர்களை வசீலாக வைத்து அல்லாஹ்விடத்து துவா கேட்கக்கூடிய கண்ணியத்தை விளங்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிவானாக.
ஆமீன்.
இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் என்று எடுக்கப்பட்டுள்ளது. சமூகத்தில் அதை கேட்டு அதை பெற்றுக்கொண்டு எதை செய்ய வேண்டுமோ எதை விட வேண்டுமோ அதை விட்டு விடுங்கள், செய்ய வேண்டியதை எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்டு நன்மைக்காக வேண்டி பாடுபடுவோம். இறைவனிடத்தில் நல்லதையே பெற்றுக்கொள்வோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.